sengottaiyanai பின்னிருந்து இயக்குவது வேலுமணி. ஏன்னா வேலுமணியை பின்னிருந்து இயக்குவது RSS BJP. MGR உடைய நினைவுக்கு, Jayalalithaa வுடைய நினைவுக்கு sengottaiyan செய்தது என்ன? ஒன்றுமே செய்யல. உங்களுக்கு ஏது சுயமரியாதை, ஏது உங்களுக்கெல்லாம் முதுகெலும்பு? Sasikala காலையெல்லாம் கும்பிட்டு விழுந்த ஆளு தானே. இதெல்லாம் அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, மீண்டும் அமைச்சராகணும், அதிகாரம் தாங்கிட்டே இருக்கணும். இதுக்குள்ள எடப்பாடி தலையிடக்கூடாது. எடப்பாடி ஏன் தடுக்கணும்னு நினைக்கிறாருன்னா, இவர்கள் எதிர்காலத்தில் Sasikala வாக மாறிவிடுவார்கள், ஓபிஎஸ்ஸாக மாறிடுவாங்க, TTV Dinakaran ஆ மாறிடுவாங்க. உனக்கும் அதிகாரம் இல்லை, எனக்கு அதிகாரம் இல்லை. மொத்த அதிகாரத்தை எடப்பாடி எடுத்துட்டு புது அதிகார மையத்தை உருவாக்க போகிறார். நீங்கள் 32 மந்திரி, பழைய மந்திரிக்கெல்லாம் சீட்டு இல்லை, புதிதாக 32 பேர் எடப்பாடி விசுவாசிகள் வரப்போகிறார்கள். இதுதான் சண்டை.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலின் சிறப்பு விருந்தினராக நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, அதிமுகக்குள்ள ஏற்கனவே வந்து நிறைய உட்கட்சி பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத அப்பப்போ வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. இப்போ அதை தொடர்ந்து வந்து என்ன அப்படின்னா, இந்த அவிநாசி அத்திக்கடவு திட்டம் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்குது திமுகவினுடைய ஆட்சியில். ஆனால் இந்த திட்டம் கொண்டு வந்தது அதிமுகவுடைய காலத்தில் தான். நாங்கள் 80% வந்து முடிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்க தரப்புலேருந்து சொல்கிறாங்க. அதனால இதுக்கு வந்து ஒரு பாராட்டு விழா எடுத்திருந்தாங்க கோயம்புத்தூர்ல. அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எடப்பாடி அவர்கள் போயிருந்தாங்க, SP Velumani அவர்கள்லாம் போயிருந்தாங்க. அதில் வந்து sengottaiyan அவர்கள் கலந்துக்கல அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிரச்சனை வந்து வந்தது. ஏன் அவர் வரல அப்படின்னு அவர்கிட்ட வந்து கேள்வி கேட்டப்போ வந்து அதில் வந்து MGR உடைய புகைப்படமோ Jayalalitha அவர்களுடைய புகைப்படமோ இல்லை அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் அவர் பதிவு பண்ணியிருந்தாரு. திரும்ப இப்போ இது மாதிரியான விஷயங்கள் வரும்போது அப்போ மீண்டும் வந்து அதிமுகக்குள்ள சலசலப்பு இருக்குதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி இப்போ இதன் மூலமாக மீண்டும் உருவாகியிருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதிமுகவை பொறுத்தவரை அதிகார சண்டை தான் இந்த அவிநாசி அத்திக்கடவு குடிநீர் திட்டத்தில் Jayalalithaa வோ MGRஓ ஒரு பெரும் பொருட்டல்ல. இதே sengottaiyan Jayalalitha அமைச்சரவையில் அமைச்சராக இருந்த பொழுது MGR உடைய ராமாபுரம் தோட்டம் சுடுகாடாக இருந்தது. சுடுகாடாக இருந்தது. லைட்டு போடுறதுக்கு ஆள் இல்லை. ஏன் அதை ஒரு MGR உடைய அரசு நினைவகமாக அறிவிக்கிறதுக்கு இந்த sengottaiyan எங்கே போனார்? குரலே கொடுக்கல. sengottaiyanukku இப்போ அதிகார சண்டை. அதிகார சண்டைனா கொங்கு பெல்ட்டு. நீங்கள் அதாவது ஈரோட்டில் கோபிச்செட்டிப்பாளையம், சத்தி, இந்த பகுதிகளில் மாவட்ட செயலாளரோ எம்எல்ஏவோ இல்லை ஒன்றியமோ நகரமோ தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார் sengottaiyan.
ஆனால் இதை எடப்பாடி தமிழ்நாடு முழுக்க முன்னாள் அமைச்சர்களுடைய கட்டுப்பாட்டிலிருந்து கட்சியை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர முயற்சி செய்கிறார். இதுதான் சண்டை.
ம்.
முன்னாள் அமைச்சர்கள் எடப்பாடி, தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய வேலுமணி, தங்கமணி, வீரமணி, நத்தம் விஸ்வநாதன், sengottaiyan, இப்படி இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் அத்தனை பேரும் தங்களுடைய மாவட்டத்துக்குள்ள எடப்பாடி அதிகாரமே செலுத்தக்கூடாது. CV Shanmugam அத்தனை பேரும் இதில் பல பேர் அடங்கி போயிட்டாங்க. ஏன்னா வருகிற சட்டமன்ற தேர்தலில் தனக்கு சீட்டு இருக்காது, தான் மந்திரியாக முடியாதுன்னு பல பேர் எடப்பாடிக்கு அடங்கி போய்விட்டார்கள்.
ம்.
ஆனால் sengottaiyan ஐ பின்னிருந்து இயக்குவது வேலுமணி. ஏன்னா வேலுமணியை பின்னிருந்து இயக்குவது RSS BJP. நீங்கள் ரஜினியை பார்த்து அவருடைய மகன் திருமண கலந்து கொள்வதற்கு அழைப்புதல் கொடுத்துருக்கார். இது எப்படி எடுத்துக்கணும்னா, ரஜினிக்கு அதிமுகவுக்கும் சம்மந்தமே கிடையாது. ரஜினி திமுகவுடைய நலம் விரும்பி டெல்லியில் இன்கம் டேக்ஸை தப்பித்துக் கொள்வதற்காக பிஜேபியின் விசுவாசி. ரஜினியுடைய மனைவி லதா ரஜினிகாந்த் ஒய்ஜி குடும்பம் RSS அடையாளம். இவர் எப்படி அதிமுகவுக்கு உதவுவார்? அப்போ SP Velumani ஏன் போகிறாரு? சாரி ரஜினிகாந்த்கிட்ட ஏன்?
ம்.
எனக்கு பின்னணியை பார்த்தியா, எனக்கு ரஜினி இருக்கார், ரஜினிக்கு மேலே Amitsha இருக்கார், ஜக்கி இருக்கார், யாரை மிரட்ட? எடப்பாடியை மிரட்ட. இதுதான் சண்டை நடக்குது அதிமுகவுக்குள்ள. இப்போ ஒரே அதிகார போட்டி, அதிகாரத்துக்கு வருவதற்கு முன்பே அதிகார போட்டி. இந்த அதிகார போட்டியில தான் Gokula indra சொல்லுது, என்ன மதிக்கிறதே இல்லை, sellurraju உன்னை மதிக்கிறதே இல்லை.
ம்.
இப்போ எடப்பாடியை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா 234 சட்டமன்ற உறுப்பினர்களும் முதல்ல எப்படி போகும்னா, மாவட்ட செயலாளர்கள் தான் மூன்று பேரை பரிந்துரைப்பாங்க. ஒரு மாவட்டத்தில் ஒரு எம்பி சீட்டு இருக்குன்னா 6 எம்எல்ஏ வருவாங்க. 6 எம்எல்ஏக்களும் நீங்கள் மாவட்ட செயலாளர்கள் தான் பரிந்துரைக்க எங்கள் கட்சி தலைமைக்கு, Jayalalitha வுக்கும் எடப்பாடிக்கும். ஆனால் இப்போ எடப்பாடி என்ன பண்ணுறாருன்னா, இவர்களை கேட்காம நேரடியாகவே அந்த பட்டியலை தயார் பண்ணுறார். இப்படி தான் எம்பி சீட் நடந்தது.
ம்.
எம்எல்ஏ 2021 என்ன நடந்ததுன்னா, எடப்பாடி பழைய ஆளுக்கே கொடுத்துட்டார். ஆனால் 21 பழைய ஆட்களுக்கே கொடுத்ததுக்கு பிறகு நீங்கள் இடைத்தேர்தலோ கட்சி செலவோ இந்த முன்னாள் அமைச்சர்கள் செய்ய மாட்டேங்கிறாங்க. உதாரணத்துக்கு ஈரோடு 2 இடைத்தேர்தல் எடுத்துங்க. நீங்கள் தென்னரசு நின்னார், தென்னரசுக்கு ஏறக்குறைய 25-30 கோடி ரூபா செலவு செய்யணும். முன்னாள் அமைச்சர்கள் யாருமே செய்ய மாட்டேங்கிறாங்க. அங்கே ராமலிங்கன்னு ஒரு அமைச்சர் இருக்கார், தாராபுரத்துக்கார். ஈரோட்டில் வந்து அவர் இப்போ PW அமைச்சர், பல கோடி சம்பாதிச்சு வச்சுருக்கார். ஆனால் இடைத்தேர்தலை செஞ்சால் ஜெயிக்க முடியாது, தோற்று போகும், அதனால் செய்ய மறுக்கிறார். சரி, இப்போ விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்கு எல்லாமே செலவு பண்ணால் வேஸ்ட். அப்போது இதெல்லாம் வியாபாரமா, அரசியல் வியாபாரமா? ஈரோடு கிழக்கில் அதிமுக ஆளே இல்லை. தென்னரசு ஒரு அருமையான மனிதர். தென்னரசை நிறுத்தி வச்சிருந்தா அதே 44,000 ஓட்டு பணம் கொடுக்காமே வாங்கியிருக்கலாம். ஆனால் திமுக அத்தனையும் பணம் கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணிடுச்சு. இதெல்லாம் அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா மீண்டும் அமைச்சர் ஆகணும், அதிகாரம் தாங்கிட்டே இருக்கணும், இதுக்குள்ளே எடப்பாடி தலையிடக்கூடாது. அத்தனை முன்னாள் அமைச்சர்களும் இதுதான் பிரச்சனை. sengottaiyan, Velumani, தங்கமணி, ஹெல்த் விஜயபாஸ்கர், வீரமணி, sengottaiyan, நத்தம் விஸ்வநாதன், sellurraju, Gokula indra எல்லாரும் என்னன்னா MGR Jayalalithaலாம் பிரச்சனை இல்லை. இந்த sengottaiyan இத்தனை நாள் எங்கே போனார்? ஏன் Jayalalitha சொல்லியிருக்கலாமே, MGR உடைய மருதூர் கோபால MGR தானே, மருதூர் கோபால மேனன் ராமச்சந்திரன், மருதூர் விலைக்கு வாங்கியிருக்கலாமே, மருதூர் MGR பிறந்த இடத்த விலைக்கு வாங்கியிருக்கலாமே. saidai duraisamy தானே வாங்கினார் போய். saidai duraisamy தான் MGR சொன்னால் அத்தனை வேலையும் செஞ்சார். ஜெராக்ஸ் கடை வச்சார், இலவச ஜெராக்ஸ், IAS academy எல்லாம் இலவசம், ஐபிஎஸ் எல்லாம் IAS, IPS, IAS, ICS எல்லாம் இலவசம் இலவசம் இலவசம். ஏன் எங்கே போனார் sengottaiyan? அன்னைக்கு MGR தெரியலையா, Jayalalithaa வை தெரியலையா? கருணாநிதி பல முறை கூப்பிட்டாரு சைதைய, சைதையார் போலையே, என் மகன் கூட உறுதுணையாரு, நீ உறுதியானவன், தெளிவானவன், தைரியமானவன், யோ சைதா வந்து இரு. கருணாநிதி பல முறை கூப்பிட்டார. நான் சாகிற வரை, இறுதி மூச்சு வரை MGR புகழ்வாடியே நான் இருப்பேன், நான் வரமாட்டேன்னு சொன்னார. அதுபோல் நீங்கள் இருந்தீங்களா? இல்லை. MGR உடைய நினைவுக்கு, Jayalalithaa வுடைய நினைவுக்கு sengottaiyan செய்தது என்ன? ஒன்றுமே செய்யலை. உங்களுக்கு ஏது சுயமரியாதை, ஏது உங்களுக்கெல்லாம் முதுகெலும்பு? Sasikala காலையெல்லாம் கும்பிட்டு விழுந்த ஆளு தானே.
இப்ப MGR நூற்றாண்டு விழால இவரும் போயிட்டு மேடையில இருந்து பேசிட்டு இருக்கிறாரு, அந்த ஏற்பாடுகள்லாம் பண்ணியிருக்கிறாங்கல்ல.
பண்ணட்டுமா? Jayalalitha அமைச்சரவையில் கல்வித்துறை அமைச்சர் என்ன பண்ணியிருக்கணும்? ராமாபுரம் தோட்டத்தை அரசு உடைமை ஆக்கியிருக்கணுமா இல்லையா? அது ஒரு வரலாற்று பெட்டகமாக்கியிருக்கணுமா இல்லையா?
ஏன் ஆக்கலை? ஏன் கோரிக்கை வச்சிங்களா? கேட்டீங்களா? கேட்கவே இல்லையே. அப்போல்லாம் MGR தேவைப்படலை. யார் தேவைப்பட்டா? Jayalalitha தேவைப்பட்டால். Jayalalitha MGR பற்றி கோரிக்கை வச்சா sengottaiyan கோபிக்கு அந்த பக்கம் தாளவாடி மலையில் இருப்பார். அது எனக்கு ஈரோட்டுக்குள்ளே என் கட்சி என்கிட்ட கொடுத்துரு, இதுதான் sengottaiyan கேட்குறாரு. கோயம்புத்தூரில் என்கிட்ட கொடுத்துரு வேலுமணி கேட்குறாரு. விழுப்புரம் திண்டிவனம் எல்லாம் என்கிட்ட கொடுத்துரு CV Shanmugam கேட்குறாரு. மதுரைக்கு மேலே எனக்கிட்ட கொடுத்துரு நத்தம் கேட்குறாரு. இதுதானே சண்டை, வேற என்ன சண்டை? Gokula indra சிவகங்கை எனக்கு கொடுத்துரு, sellurraju மதுரை எனக்கு கொடுத்துரு, எல்லாம் பிரிச்சுக்குங்க. திருடலாம், கொள்ளையடிக்கலாம், ஏமாற்றலாம், அவ்வளோதான். வேறு என்ன என்ன செய்ய போகிறீங்க? எம்எல்ஏ ஆகலாம், நீங்கள் விரும்பினால மேயர் ஆக்கலாம், பல கோடியை கொள்ளையடிக்கலாம், இதுதானே நடக்க போகுது.
இல்லை, இப்போ நீங்க சொல்லக்கூடிய நபர்கள் எல்லாமே அதிமுகல அந்தந்த மாவட்டத்துல வந்து அவங்க ஒரு பெரிய இடத்துல இருக்கிறாங்க அப்படிங்கும்போது அது ஓட்டு அரசியலாகவோ இல்லை ஏதோ ஒரு விதமாகவோ அதிமுகவுக்கு தானே வந்து சேரும். அப்படிங்கிறப்போ இதை ஏன் எடப்பாடி தடுக்கணும்னு நினைக்கிறாரு?
எடப்பாடி ஏன் தடுக்கணும்னு நினைக்கிறாருன்னா, இவர்கள் எதிர்காலத்தில் Sasikala வாக மாறிவிடுவார்கள், ஓபிஎஸ்ஸாக மாறிடுவாங்க, டிடிவி தினகரனாக மாறிடுவாங்க. மாறினால் அது அதிமுகவுக்கு பெரிய சரிவு. பிஜேபி கைக்கூலியா
அதிமுகவுக்கா எடப்பாடிக்காகயா?
அதிமுகவுக்கு எடப்பாடியை மக்கள் ஏற்றுக்கிட்டான்.
ம் ம் ம்
76 எம்எல்ஏ யாரை நம்பி ஓட்டு போட்டான் மக்கள்? 2550 பொதுக்குழு உறுப்பினர்கள் இவர்கள் தான் பொதுச் செயலர் தேர்ந்தெடுக்க முடியும். யார்கிட்ட இருக்கான்? எடப்பாடி தான் இருக்காங்க. அப்போ அந்த தொண்டை முறை முட்டாளா, மூடனா, அறிவிலியா? இதெல்லாம் தொண்டை முடிவு பண்ண வேண்டிய விஷயமா? MGR என்ன பண்ணார்? யோ, யாரு நினைச்சது கட்சி பொதுச் செயலர் ஆயிட முடியாது, பொதுக்குழு உறுப்பினர் நினைக்கணும்.
ம்
அவன் எங்கேருந்து வரணும்? கீழேருந்து வருவான். அதுதான் MGR உடைய ஃபார்முலா. அந்த ஃபார்முலா எடப்பாடி ஜெயிச்சிருக்காரா? இப்போ தேர்தல் ஆணையர் வழக்கு போட்டிருக்கு, நாங்கள் விசாரிக்க போகிறோம். விசாரிச்சுக்க, 75 எம்எல்ஏ நான் கொடுத்து நிறுத்துறேன், விசாரிச்சுக்க. யார் பொதுச் செயலாளர், யார் கட்சி தலைவர், யார் ரெட்டை, விசாரிச்சுக்கய்யா. ஓபிஎஸ் 75 பேரை கூட்டிகிட்டு போனால் நீயே வச்சுக்க. ஓபிஎஸ் பேர் பையனே போக மாட்டேங்கிறானே, ரவீந்திரநாத்தை எடப்பாடிட்டு இருக்கானே, பொண்டாட்டியே பின்னாடி போலியே, அந்த மாதிரி இறந்துருச்சு.
ம்
உயிரோடு இருக்கிற பொழுது பொண்டாட்டியே ஓபிஎஸ் நம்பி போகல. sengottaiyan பொண்டாட்டி இப்போ மன உடல்நிலை சரியாமல் இருக்குது, அந்த வீட்டுக்கு வாடகை கொடுக்க முடியல, வீட்டுக்காரன் தூக்கி வெளியே போட போகிறான். இதை பாரு முதல்ல, அதிகாரம் ரெண்டாவது. சொந்த வாழ்க்கையிலே நீ களிசடையா, மக்களால் தூக்கி எறியப்பட்ட களிசடை. அப்புறம் எப்படி நீ பொது வாழ்க்கைக்கு லாய்க்கு? ஜீவாவை சொல்ல முடியுமா?
காமராஜர் சொல்ல முடியுமா? கக்க அவன் தாயா புது வாழ்க்கைக்கான அடையாளம். நீ பூரா களிசடை, கோடம்பாக்கத்தில் கழிவறைக்குள்ள கிடந்த பையன், உனக்கு எதுக்கு புது வாழ்க்கை? அவர்களை ஒழித்து நீ வந்துட்டே தவிர இப்போ அதே சண்டை தான் எடப்பாடிக்குள்ள. என் மாவட்டத்துக்குள்ள நீ வராத. Jayalalitha இருந்தால் கேட்க முடியுமா? முடியாது. இப்போ 26 தேர்தலை வெற்றி பெற்றால் எடப்பாடியும் Jayalalitha தான். எடப்பாடியா அவ்வளோ பேர் எடப்பாடி காலில் உழுக போகிறான் பாருங்க. இதே வேடிக்கை பாருங்க. ஓபிஎஸோட நிலைமை தான் sengottaiyan உக்கு, ஓபிஎஸ் நிலைமை தான் sellurraju க்கு, ஓபிஎஸ் நிலைமை தான் எஸ்பி வேலுமணிக்கு, ஓபிஎஸ் நிலைமை தான் Gokula இந்திராவுக்கு. ஓபிஎஸ் எங்கே போய் நிற்கிறாரு? பலாப்பழத்தில் நிற்கிறாரு ராமநாதபுரத்தில். பார்த்தீங்களா? அதிமுக வெகு தூரம் போயிட்டார். அதே நிலைமை தான் sengottaiyan உக்கு. இத்தனைக்கு கலவர காரணம் வேலுமணி இரண்டாவது எடப்பாடியாக மாறணும். எனக்கு துணை முதலமைச்சர் கூட டிமாண்ட் பண்ணி எடப்பாடி கொடுக்குற அழுத்தம் தான் இத்தனை சலசலப்பும்.
அத்தனை சலசலப்பு வேலுமணியாலன்றீங்க. ஆனா sengottaiyan உக்கு பின்னாடி வேலுமணி தான் இயக்குறாருன்னு சொல்றீங்களே,
ஆமாம், எடப்பாடிக்கு செக்கு வைக்கிறது நேரடியாக இல்லாமல் sengottaiyan வழியாக யார்? வேலுமணி. அதிமுக எந்த சலசலப்பு இருந்தாலும் அதுக்கு பின்னணியில் வேலுமணி இருப்பார்.
ஏன் எதனால இப்படி சொல்றீங்க?
என்னைய கொங்கு மண்டலத்துக்குள்ளே நீ வராத, தமிழ்நாடு முழுக்க கட்சி அமைப்பு செயலாளர், தமிழ்நாடு முழுக்க நான் தான் கட்சி, எடப்பாடி குடி எங்கேயும் போகாத, நீ கோயம்புத்தூர் இருந்துட்டார். இதுதான் சண்டை. அவருக்கு முதலமைச்சர் ஆசை இருக்குது. யாருக்கு? வேலுமணிக்கு. அடுத்த முதலமைச்சர் நான் தான், எனக்கு துணை முதலமைச்சர் கொடு. ஓபிஎஸ் இல்லையில அதிமுக, எனக்கு துணை முதலமைச்சர் கூட அதெல்லாம் கொடுக்க முடியாது. இந்த சண்டை தான், எல்லாம் பதவி சண்டை தான். 1 லட்சம் கோடி திருடியாச்சு, இன்னும் 1 லட்சம் கோடி திருடணுமில்ல. நீங்கள் ரஜினி வீட்டுக்கு போகும்போதே அவருக்கு ஒரு பெரிய மீடியா வெளிச்சம் வேணும்னு நினைக்கிறார். நான் தான் அதிமுக இரண்டாம் தலைவர், இரண்டாம் எடப்பாடி நான் தான். இது வேலுமணி சொல்கிறார், நேரடியாக சொல்கிறார். வேலுமணி சொல்லுவதை sengottaiyan கேட்கிறார். வேலுமணி சொல்லுவதை யார் கேட்குறா? Gokula indra. இப்படி நத்தம் விஸ்வநாதன் அத்தனை பேரும் உனக்கும் அதிகாரம் இல்லை, எனக்கு அதிகாரம் இல்லை. மொத்த அதிகாரத்தை எடப்பாடி எடுத்துட்டு புது அதிகார மையத்தை உருவாக்க போகிறார். நீங்கள் 32 மந்திரி, பழைய மந்திரிக்கெல்லாம் சீட்டு இல்லை, புதிதாக 32 பேர் எடப்பாடி விசுவாசிகள் வரப்போகிறார்கள். இதுதான் சண்டை.
ஆனா இவங்கெல்லாம் வந்து முன்னாடில இருந்தே இருக்கிறாங்கல்ல கட்சிக்குள்ள.
முன்னாடி இருக்கிறான்னு எடப்பாடி காலில் உழுந்து கிடக்கணும். எடப்பாடி ஊர்ந்து போய் தான் பதவி வாங்கினாரு. நீ அதே மாதிரி ஊர்ந்து வந்தால் தானே பதவி. நீ எப்படி நெஞ்ச நிமித்துற? உனக்கு என்ன தகுதி இருக்குது? Jayalalitha ட்ட அடிமையாக கிடந்தீல, டயரை தொட்டு கும்பிட்டீல, ஆ டயரை தொட்டு கும்பிட்ட ஆட்களுக்கு எதுக்கே சுயமரியாதை? எதுக்கு உங்களுக்கு முதுகெலும்பு? அதிமுகவுக்கு திமுகவுக்கு முதுகெலும்பு இல்லைன்னா தான் அரசியல் இருக்கணும். ஆ இன்ப நிதிக்கு சல்ட் அடிக்கிறான் 35 அமைச்சர். பார்த்தீங்களா? 18 வயசு பையனுக்கு அண்ணாவோடு, கருணாநிதியோடு, பெரியாரோடு, அம்பேத்கரோடு, மார்க்ஸ் ஏங்கல்ஸோடு அரசியல் பண்ண அத்தனை பேரும் மூத்த தலைவர்கள் பூரா யாருக்கு சல்ட் அடிக்கிறாங்க? 18 வயசு பையன் இன்ப நிதிக்கு. அதான் அரசியல். ஏது உங்களுக்கு முதுகெலும்பு? முதுகெலும்பை அடமானம் வச்சுட்டு போய் கோபாலபுரத்தில் படுத்தா தான் நீ எம்எல்ஏ ஆக முடியும். அதிமுக முதுகெலும்பை அடமானம் வச்சுட்டு முதுகெலும்பை கழட்டி தனியாக வச்சுட்டு போய் Sasikala கால் விழுந்தா தானே நீங்கள் எத்தனை Sasikala எத்தனை பேர் கால் விழுந்து பார்த்தோம். Sasikala என்ன அண்ணா திராவிட இயக்கத்தினுடைய பெரும் தலைவியா Sasikala? இல்லை பெரியார்கிட்ட இருந்து திராவிட இயக்கத்தை கற்றுக்கொண்டவளா? Jayalalitha விட்டு வேலைக்காரி 10 பாத்திரம் தேய்க்கிற ஆள். இந்த அம்மா காலில் Jayalalitha மரணம் அடைந்த பிறகு அதே போல் நீங்கள் சிகை நகை உடை அலங்காரம் போட்டுட்டு உழுடா காலில் உளுந்தானாலே அத்தனை பேர் பொத்து பொத்து பொத்துன்னு. Sasikala காலில் உழுகிறவன் வீட்டு வேலைக்காரி காலில் உழுகிறதும் ஒன்று தான். அப்போ இவர்களுக்கு எதுக்கு sengottaiyan எதுக்கே சுயமரியாதை? சுயமரியாதை இல்லாத இயக்கம்தான் திமுக அதிமுக. இதில் பதவியை பகிர்ந்தளிப்பதா, இவர்கள் நம்மை கவுத்து விடுவார்கள், அதனால் பதவியை புது அதிகார மையத்தை உருவாக்குவதா, இந்த சண்டை தான் athikadavu avinashi. athikadavu avinashi சண்டை அல்ல அது. MGR படத்தை வைக்கிற சண்டை அல்ல அது. என்ன சண்டை? கொங்கு பெல்ட்டுக்குள்ளே எந்த பெல்ட்டுக்குள்ளேயும் வரக்கூடாது. உனக்கு தேவை ஆட்சி அமைப்பதற்கு 118, அதை நாங்கள் தர்றோம். 118 நாங்கள் உங்களுக்கு தர்றோம். ஆனால் நீ எங்கள் பக்கம் வராத. யார் அந்த 118 நாங்கள் முடிவு பண்ணிக்கிறோம். உன்னை தலைவராக ஏற்றுக்கொள்கிறோம், முதலமைச்சராக ஏற்றுக்கொள்கிறோம், பொதுச்செயலாளராக ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் எங்கள் பகுதிக்குள்ளே வராத. நாங்கள் தான் அதிகார மையம். எங்களை போல நீ ஒரு அமைச்சர் தானே? Jayalalitha காலத்தில் நாங்கள் கும்பிட்டு டயர் தொட்டு கும்பிட்டோமா, நீ தொட்டு கும்பிட்டுட்டு இருந்தா நீ ஊர்ந்து தானே போன சசிகலாட்ட, Jayalalithaட்ட ஊர்ந்து போல. இதுதான் சண்டை. ஆக இதெல்லாம் தாண்டி அதிமுக தொண்டை எடப்பாடியை ஏற்றுக்கிட்டான். எடப்பாடி தான் அதிகார மையம், பொதுச் செயலாளர். மதுரையில் முடிசூட்டு விழா பல லட்சக்கணக்கான பேர் போனான். அதோடு முடிஞ்சு போச்சு. இனி பழைய வரலாறு திரும்பாது. ஓபிஎஸ் வெளியே போனார். ஓபிஎஸ் வெளியே போய் தேனி பெரிய கூட அதிமுக குண்டோட கலைச்சிட்டு போயிட்டாங்களா? இல்லையே. ஓபிஎஸ் வெளியே போன பிறகு என்ன ஆச்சு? தேனி பெரிய குளம் கட்சி இருக்க. சரி, குக்கர் என்ன ஆனார்? தினகரன் குக்கரில் நின்ற பிறகு தஞ்சாவூரில் கட்சியே இல்லையா? நீ ஏன் தஞ்சாவூர் போக முடியலையே? உனக்கு தேனிக்கு என்ன சம்பந்தம்? தினகரனுக்கும் தேனிக்கு என்னமா சம்பந்தம்? உன் சொந்த ஊர் மன்னார்குடி மாபியா கும்பலில் நீ இந்த மாபியா கும்பல் ஏன் தேனிக்கு போகிற? உன்னை அங்கே தூக்கி தெருவில் போட்டான். நீ எங்கே இருக்கணும்? தஞ்சாவூர்ல இருக்கணும், கும்பகோணத்தில் இருக்கணும், மாயவரத்தில் இருக்கணும், மன்னார்குடியில் இருக்கணும். அங்கே போகவே முடியலையே. மன்னார்குடி தொகுதியில் அதிமுக ஜெயிக்கல. யார் ஜெயிச்சிருக்கா? திமுக ஜெயிச்சிருக்கு. எந்த காலத்திலையும் மன்னார்குடியில் ஜெயிக்க முடியல. யார் தொகுதி? Sasikala தொகுதி. அப்போ உன்னை தூக்கி ஓ மக்களை தூக்கி தெருவில் தூக்கி போட்டான். இப்போ இதே கதை தான். Sasikala காலில் விழுந்து கை கட்டி சேவகம் பார்த்தவங்களுக்கு எடப்பாடிகிட்ட கை கட்டி சேவகம் பார்ப்பதற்கு என்ன பிரச்சனை? இப்போ தான் உங்களுக்கு சுயமரியாதை முழித்து கொண்டதா? இதுவரை தூங்கிட்டு இருந்ததா? இந்த சண்டை என்பது அதிகார சண்டை, பதவி சண்டை. மீண்டும் தங்களுக்கு எம்எல்ஏ கிடைக்காது, மீண்டும் எங்களுக்கு உள்ளாட்சி கிடைக்காது, மீண்டும் எதிர்பார்க்கிற திருடி திருடி தின்பதற்கான போர்ட்போலியோ இலாக்கா கிடைக்காது. எடப்பாடி கண்ணு வச்சுட்டார். புதிதாக ஒரு சட்டமன்ற உறுப்பினர்களை, புதிதாக ஒரு இளைய தலைமுறையை எடுத்து வந்தால்தான் அதிமுக காப்பாற்ற முடியும்னு நம்புகிறார். அதனால் போகி பண்டிகை மாதிரி பழையன கழிதலும் புதியன புகுதலும், இதுதான் சண்டை.
இப்போ ஈரோடுல MGR நூற்றாண்டு விழா நடத்திருக்கிறாங்க. அதுல பாத்தீங்கன்னா sengottaiyan அவர்கள் தான் அந்த பேனர்ல எல்லாம் போட்டோ போட்டிருக்காங்க. அதுலயுமே இப்போ வந்து ஒரு சிக்கலாக வருது. என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் MGR போட்டோ முழு உருவப்படம் போட்டிருக்காங்க, இந்த பக்கம் Jayalalitha அவர்களோட போட்டோ போட்டிருக்காங்க. இப்போ பொதுச் செயலாளராக யார் இருக்காங்களோ அவங்களுடைய புகைப்படம் பெரிதாக இருக்கும். அதுக்கப்புறம் யார் யார் விழா நடத்துறாங்களோ அதுக்கடுத்த இரண்டாம் கட்ட தலைவர்களுடைய போட்டோலாம் அதை விட சின்னதாக இருக்கும். ஆனால் இந்த பேனர்ல எடப்பாடியினுடைய போட்டோவும் இந்த பக்கம் sengottaiyanுடைய போட்டோவும் ஒரே அளவில் இருந்தது அப்படிங்கிறது இப்போ ஒரு பேசு பொருளாக ஆயிருக்கு. இரண்டாவது, sengottaiyan பேசும்போதுமே வந்து இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய தலைவராக இருந்த MGR, Jayalalitha சொல்லிட்டு இப்போ யார் பொதுச் செயலாளராக இருக்கிறாங்களோ அவரை சொல்லிட்டு தான் அதுக்கடுத்தடுத்த நிர்வாகிகள் பேரை சொல்லணும். ஆனால் அவர் வந்து MGR, Jayalalithaa வை சொல்லிட்டு எடப்பாடியை விட்டுட்டு அதுக்கடுத்த நிர்வாகிகள் பேர் எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பிச்சிடறாரு. எந்த இடத்துலையுமே எடப்பாடி பெயர் வரவே இல்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இப்போ அந்த விழாவின் மூலமாக எழுந்திருக்குது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, ஈரோட்டை பொறுத்த வரைக்கும் ஆற்றல் அசோக் அவர் நாடாளுமன்ற வேட்பாளர், திருப்பூரில் ஒரு வேட்பாளர். இரண்டு வேட்பாளர்களுமே sengottaiyanுக்கு பிடிக்காத வேட்பாளர்கள். இப்போ ரெண்டு பேரும் எம்பியாக இருந்தால் sengottaiyan மதிக்க மாட்டாங்க. இந்த காரணத்தினால் sengottaiyan எடப்பாடியை மதிக்க மாட்டேங்கிறார். நான்
இல்லை, இவ்வளோ நாள் அமைதியா இருந்தவர் இப்போ திடீர்னு ஏன் இது மாதிரி பண்றாருன்ற ஒரு கேள்வி வரும்ல.
சட்டசபை தேர்தல் வருதில்ல, சட்டசபை தேர்தலில் எடப்பாடியினுடைய தேர்வாக சட்டமன்ற உறுப்பினர்கள் பட்டியல் தயாராக போகுது. அப்போ sengottaiyanுக்கு எம்எல்ஏ சீட்டு இருக்கான்னு தெரியல. sengottaiyanுக்கு எம்எல்ஏ சீட்டு உறுதியாக இல்லாமல் sengottaiyanை தாண்டி பல பேர் அதிமுகவில் சட்டமன்ற உறுப்பினராக வருவதற்கான வாய்ப்பை எடப்பாடி உருவாக்கி கொடுக்கிறார்.
ஆனா sengottaiyan காலங்காலமாக நிறைய தேர்தலை பார்த்து வந்தவர் இல்லையா?
பார்த்து வந்தாலும் தலைமைக்கு கட்டுப்படணும்ல.
எடப்பாடி கட்டுப்படணும் மூலமா எடப்பாடி பேரே சொல்லாத உங்களுக்கு எப்படி எடப்பாடி எம்எல்ஏ சீட் கொடுப்பாரு?
ம்.
உங்களை எப்படி மந்திரியாக்குவார்?
இல்ல, அவரு இப்போ எடுத்த உடனே இது மாதிரியான விஷயத்துக்கு வந்திருக்க மாட்டார்ல. உள்ள ஏதோ சலசலப்போ இல்ல அவரை ஓரங்கட்டக்கூடிய மாதிரியான ஏதோ ஒரு விஷயம் நடந்திருந்ததுனால தானே இவர் வந்து பொது வெளியில இது மாதிரியான ஒரு சில விஷயங்களை வந்து பண்றாரு.
நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஆற்றல் அசோக்கை போன்ற திருப்பூர் நாடாளுமன்ற உறுப்பினர்களை போன்ற பல பேர் sengottaiyanுடைய கவனத்துக்கே இல்லாமல் வேட்பாளராக நிறுத்தப்படுகிறார்கள்.
ம்.
முதல்லாம் sengottaiyan தான் தேர்வு செய்வார். யார் எம்பியாக வரணும், யார் எம்எல்ஏ வரணும், யார் மேயர், இப்படி பல விஷயங்களை sengottaiyan தான் முடிவு பண்ணுவார். கூட்டணியை கொங்கு வேளாளர் பேரவை யார், பெஸ்ட் ராமசாமியும் ஈஸ்வரன் ரெண்டு பேருமே Jayalalitha கூப்பிட்டு இவர்களை எப்படியாவது நம்ம கூட்டணி கூட்டிகிட்டு வாங்குற பொறுப்பை sengottaiyanுக்கு கொடுக்கும். இதெல்லாம் கடந்த காலம். ஆனால் இப்போ நிலைமை நீங்கள் ஒரே வேலை எடப்பாடிக்கு விசுவாசமாக இருக்கணும். எடப்பாடியிடம் உங்களுடைய தனித்தன்மையை, உங்களுடைய விசுவாசத்தை நீங்கள் சந்தேகத்துக்கிடமின்றி நிரூபிக்கணும். இதில் கோளாறு வந்த பிறகுதான் நீங்கள் ஒருவேளை என்னை கவிழ்ப்பதற்கு சரி செய்கிறீங்களோ, பிஜேபியோட தொடர்பில் இருக்கீங்களோ, இல்லை வேலுமணியோட தொடர்பில் இருக்கீங்களோ, இந்த சந்தேகம் வந்தால் sengottaiyanை பார்க்கவே மாட்டார். எல்லா அரசியல் தானே.
ம். ம்.
இந்த காரணத்தினால்தான் இப்போ வேலுமணி முழு நேரமாக பிஜேபியுடைய ஆதரவாளராக மாறிட்டார். நீங்கள் கட்சி விட்டு வெளியே அனுப்புறதுக்கு எடப்பாடி பட்ட பாடு கொஞ்சம் நஞ்சம் இல்லை. யார? ஓபிஎஸ். Sasikala கட்டுப்பாட்டுக்கு போகாமல் கட்சியை மீட்டெடுத்ததற்கு மிகப்பெரிய விலை கொடுத்துருக்கார். தினகரனா உள்ளேயே விடக்கூடாதுன்னு நினைக்கிறார். ஆனால் வேலுமணி என்ன சொல்றாரு? இவர்களை இணைத்தால் தான் வெற்றிங்கிறாரு. ஓபிஎஸ் என்ன அவ்வளோ பெரிய தலைவனா? Sasikala அவ்வளோ பெரிய தலைவரா? தினகரன் அவ்வளோ பெரிய தலைவரா? இல்லை. அதிமுக விட்டவர்களை வெளியேறி பல கிலோமீட்டர் பயணம் போயிட்டாங்க. மீண்டும் ஏன் சேர்க்கணுங்கிற? இன்னும் வேலுமணியுடைய கொங்கு பெல்ட்டில் எடப்பாடி வரக்கூடாது என்பதற்காக இதை சொல்லுகிறாய். நீங்கள் அந்த பில்லியர்ஸ் பார்த்தீங்கன்னா மஞ்சள் அடித்த சேப்பு உழுக்கு பாக்கெட்டில் அதே தான் கொங்கு பெல்ட்டில் நீ வராத, வந்தால் நான் குழப்பம் பண்ணுவேன். செங்கோட்டை பேசுவார், Gokula indra பேசும். நான் ரஜினி போய் பத்திரிக்கை கொடுத்து ரஜினியை கல்யாணத்துக்கு வராரு. எடப்பாடி ரஜினியை கல்யாணத்துக்கு வந்து எப்படி இருக்கு அந்த கல்யாணம்? எடப்பாடி கூட்டமா ரஜினி கூட்டமா? அப்போ திட்டமிட்டு எடப்பாடியை பலவீனப்படுத்துகிற சிறுமைப்படுத்துகிற வேலை யார் பண்றா? வேலுமணி. ஏன் வேலுமணி பண்றாரு? எனக்கு என்னுடைய பதவி மீண்டும் எனக்கு உள்ளாட்சி கிடைக்குமா உறுதியாக சொல்லு. அது சொல்ல முடியாது. எடப்பாடி தரப்பு எது கிடைக்கும்? காதி போர்டு கிடைக்கும். கதர் காதி போர்டு தான் கிடைக்கும். இல்லை ஆதி திராவிட நலத்துறை கிடைக்கும். ஒன்றும் திருட முடியாது. எனக்கு மீண்டும் உள்ளாட்சி வேணும், நேரிட்டு இருக்கிற உள்ளாட்சி வேணும்.
வேலுமணிட்டு இருந்த அதே அதிகாரிகள் இப்போ நேரிட்டு இருக்காங்க. திருப்பி உள்ளாட்சிட்ட ஒரு வருஷம் கழித்து வேலுமணிட்டு போகணும். இதுதானே சண்டை. இதை தாண்டி உங்களுக்கு என்ன கொள்கை சண்டையா? MGR பூஜிக்கணும், Jayalalitha வை மேடையில் வைக்கணும். யாரை வச்சா தான் என்ன? எனக்கு மீண்டும் அமைச்சர் பதவி வேணும், மீண்டும் என்னுடைய அதிகார மையத்துக்குள்ளே யாரும் வரக்கூடாது. இது 26 தேர்தலில் எடப்பாடி வெற்றி பெற்றால் இந்த சர்ச்சைகளெல்லாம் காணாமல் போகும். அதுவரை இந்த சர்ச்சைகளுக்கு முற்றுப்புள்ளியே வைக்க முடியாது.
இல்ல, இந்த விழாவிலையுமே அந்த MGR நூற்றாண்டு விழாலையுமே கூட வந்து sengottaiyan ஒரு வார்த்தை பேசியிருந்தாரு. என்ன அப்படின்னா வந்து எத்தனையோ வாய்ப்புகள் வந்தும் கூட நான் வெளியில எங்கேயுமே போகாம இந்த இது வந்து ஒன்று சேரணும் அப்படிங்கிறத நான் நினைச்சேன், என்ன சோதிக்காதீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த அவர் பேசியிருக்காரு. இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறதுங்க?
இல்லைம்மா, அவருக்கு இப்போ வேறு வாய்ப்பு எங்கே போனாலும் அந்த வாய்ப்பு வராது. இப்போ பிஜேபியில் போய் சேர போகிறாரா, திமுக போய் சேர போகிறாரா?
இல்ல, இதுக்கப்புறம் வரும்னு சொல்லல, இதுக்கு முன்னாடி நிறைய வந்திருக்குது அப்படின்றாரு.
அதான் கேட்குறேன். இல்லை இல்லை, பிஜேபியில் போய் சேர்ந்து sengottaiyan கோபி தொகுதி ஜெயிச்சிருவாரா? பிஜேபி அது அதிமுகவை கூட்டணி வேணும்னு கேட்டுட்டு இருக்கு. வேற என்ன வாய்ப்பு? விடுதலை சிறுத்தைகளை போய் பூச்சியாளர் ஆயிடுவியா நீ? sengottaiyan ஆக முடியாது. விஜய் கட்சியில் போய் பூச்சியாளர் ஆயிட முடியுமா? உனக்கு எங்கேயா வாய்ப்பு வருது? கோபியை தாண்டி உனக்கு எவனும் ஓட்டு போட மாட்டான். கோபி குன்னத்தூர், கொட்டிச்செவியூர் தாண்டி உனக்கு எவனும் ஓட்டு போட மாட்டான். குள்ளம்பாளையம் தான் சொந்த ஊர். குள்ளம்பாளையத்தை தாண்டி எவனும் ஓட்டு போட மாட்டான். நீ என்ன அகில இந்திய தலைவனா, இல்லை தேசிய தலைவனா, இல்லை உனக்கு என்ன அடையாளம் இருக்குது? ஒரு அடையாளம் இல்லை. எடப்பாடியோடு இணைந்து பயணிப்பது தான் உனக்கான அரசியல் எதிர்காலம். ஆனால் நீ வேலுமணியுடைய திட்டத்தின்படி செயல்படுகிறாய். வேலுமணி எதை போட்டு கொடுக்குறாரோ அதை செயல்படுத்த நினைக்கிறாய். ஆனால் அதுக்கெல்லாம் எடப்பாடி அஞ்ச மாட்டார். ஏன்னா கீழிருந்து பல செங்கோட்டையன்களை பல வேலுமணிகளை பார்த்துட்டு இந்த அதிகாரத்தில் இருப்பவர் தான் எடப்பாடி. அந்த காரணத்தினால உங்களுடைய எந்த கோரிக்கைகளையும் செவிசாய்க்க மாட்டார். இதெல்லாம் அதிகாரம் வருவதற்கு முன்பு நடக்கக்கூடிய பதவி சண்டை. அதிகாரம் வந்து 26 ஆட்சியில் உட்கார்ந்து விட்டால் அத்தனை பேர் அடிமையாக அமைதியாகி விடுவார்கள். இதுதான் கடந்த காலங்களில் பல இடங்களில் நடந்திருக்கு. அதே போல் தான் இதுவும் நடக்கும்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக செலவிட்டமைக்கு நன்றிங்க.
நன்றி, வணக்கம்.